ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி ஏழரை ஆகுது. இன்றைக்கி காலையிலே நான் என்ன பண்ண வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா குக்கரில் போட்டு நல்லா ஒரு சொம்பு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ வந்து ஆட்டுக்கால் வந்து ஒரு ஆட்டுக்காலில் பாதி தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து மேலே இருக்க அந்த கருப்பெல்லாம் கத்தி வச்சு சுரண்டி எடுத்துட்டு நல்லா நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் உப்புத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்தாச்சு. அதை வந்து இங்கே தண்ணி கொதிச்சிட்ருக்குது, அதுக்குள்ளே சேர்த்து விட்டோம். அவ்வளோதான். இப்போ இதில் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம், அப்போ தான் வந்து நல்லா வேகும். இந்த சின்ன ஸ்பூனில் தலை தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டாச்சு. நல்லா ஒரு எட்டு பத்து விசில் கூட வரட்டும். சிம்மரில் போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் சிம்மரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இல்லாட்டி தண்ணியெல்லாம் வெளியில் வழிஞ்சிரும். அதனால் ஒரு கொஞ்சம் விசில் வந்தோடனே அதுக்கப்புறம் சிம்மரில் போடுவோம். மணி ஒன்பதே ஆக போகுது. இங்கே பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலை நல்லா வெந்துடுச்சு. ஒரு பத்து விசிலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு வேக வச்சுட்டேன். நல்லாவே வெந்துடுச்சு. அதை நிறுத்திட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இங்கே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூனு தனியா, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், அவ்வளோதான். இது போட்டு லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே என் பொண்ணு வந்து அந்த ஆட்டுக்கால் சாப்பிட மாட்டாள். அதனால் அவளுக்கு வந்து பொடி இட்லி செஞ்சுட்டு அவன் பாதி சாப்பிட்டு போயிட்டா. அதில் நாலு இட்லியில் போட்டேன். ரெண்டு இட்லி வந்து பொடி இட்லி, மீதி ரெண்டு இட்லி இங்கே இருக்குது. அப்படியே இருக்கட்டும். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இங்கே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன் வறுத்ததை. ஒரே ஒரு ரெண்டு பத்த தேங்காய் சும்மா போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கூட ஒரு ரெண்டு தக்காளி வச்சுக்கலாம். இதில் மூணு குட்டி தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று ஒன்றரை அப்படி கூட போதும், ஒன்று கூட போதும். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். இது வந்து கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு பிடி நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்து விட்டுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் இந்த அளவுக்கு போடுவோம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நம்ம அரைச்சிட்டோம் மிளகு பொடியை, அதனால் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக மட்டன் மசாலா பவுடர் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூனில் தான். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மிளகு மசாலா இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே இதிலே சேர்த்துருவோம். இதை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு, நான் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை, பார்த்துக்கிட்டு நம்ம வேணும்னா சேர்ப்போம். இப்படி வதங்கட்டும். இப்போ தண்ணி கொஞ்சமாக கழுவிட்டு இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ வந்து இங்கே கொதிக்க விட்டுட்டேன் ஆட்டுக்காலை.
இந்த மசாலா எல்லாத்தையுமே இது உள்ளே சேர்த்துடலாம். வதக்கினாலே அது எல்லாமே சேர்த்து விட்டு தண்ணி கொஞ்சம் கழுவி இருக்கும், அதையுமே சேர்த்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் இது வந்து குழம்பு வந்து ஆட்டுக்கால் சூப்பு தான் இது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணியும் ஊற்றிட்டேன். உப்பு கரெக்டாக பார்ப்போம். உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வரணும். அதுக்கு தான் தண்ணியாக நம்ம வச்சுருக்கோம். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். சிம்மரில் போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து எனக்கு இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு விட்டுட்டு நல்லா அந்த வாசனை நல்லா இறங்கணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து மசாலாலாம் ஒன்று சேரட்டும், அப்புறம் எடுக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க தான் அந்த காலில் வந்து எல்லாம் ஏறும். அதுக்கு தான் உப்பு கூட முன்னாடியே சேர்த்தது. நம்ம காரம் மட்டும் தான் நம்ம ஃபஸ்ட்டு போடலை, அதனால் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அடுத்து அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சை பழம் கொஞ்சமாக விடலாம், ஒரு கால் பழம் அவ்வளோ போதும். அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு விட்ருவோம். நம்மள சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் சூப் ரெடி. சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இங்கே இட்லியும் ஆட்டுக்கால் சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஊற்றிட்டு கொஞ்சம் அப்புறமா சாப்பிடும்போது நான் காட்டுறேன். ரொம்ப வருஷமாச்சு எனக்கு வந்து இந்த ஆட்டுக்கால் சாப்பிட்ணும் ஆசையாக இருக்குது. உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்லைன்னு வாங்கிறது இல்லை. கொஞ்சம் பரவாயில்லையாட்டம் இருந்தாலும் ஆசைப்பட்டு சாப்பிட்லான்னு நான் வாங்கியிருக்கேன். இட்லி எடுத்து வச்சுக்கலாம். பசங்க தான் இதையெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அதுக்கு தான் நான் வந்து செய்கிறதே கிடையாது சின்ன வயசில் கூட. சாப்பிட்டு பார்க்கலாமா? கொண்டு வந்துட்டேன். ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் இந்த ஆட்டுக்கால் சூப் பிடிக்குமா அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்க, நல்லா வெந்திருக்குது. பார்த்தாலே தெரியுதா பாருங்கள். கொதிக்குது, அடுப்புலேருந்து தூக்கிட்டு வந்ததுனால அழகாக வெந்திருக்குது. நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு கொதிக்குது, பார்ப்போம். அதாவது வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அடுப்பு விறகு அடுப்புல செய்வாங்க. ஆனால் நான் பார்த்ததெல்லாம் சொல்லுவாங்க, வேறு அடுப்பு கெரோசினெல்லாம் பண்ணுற காலத்தில் பார்த்திங்கன்னா முந்தின வாங்கி க்ளீன் பண்ணி வேக வச்சு நைட்டே வச்சுருவாங்க. வெளியே தான் இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்காது. மறுநாள் எடுத்து திரும்ப நல்லா கொதிக்க விட்டு மசாலா சேர்த்து இறக்குவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மைல்டான ஒரு காரத்தோட செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. நான் ரொம்ப மிளகாத்தூள்லாம் போடல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஆட்டுக்கால் வாங்கினா ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். போனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பெரியவங்க கூட மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். சாதம் வந்து குக்கரில் தான் சா கஞ்சி வடித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து காலையிலே வச்ச ஆட்டுக்கால் சூப். இது நல்லா சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வலியெலாம் இருந்தால் கூட ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து இங்கே முளைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். வீட்டில் ஒருத்தர் வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். இது பத்தாது, என் பொண்ணு வந்து இதையும் சாப்பிடாது, இதையுமே சாப்பிடாது, இதையுமே சாப்பிடாது. கடைசியில் இங்கே காலையில் செஞ்ச பொடி இட்லி வேறு கிடக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ சப்பாத்தியில் என்னவோ பண்ணி அவங்க சாப்பிட போகிறாங்களாம். இப்படி தான் நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி சப்பாத்தி நான் போடலை. காரணம் என் பையன் இன்றைக்கி டின்னர் பாக்ஸுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.